Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்பார்ட்டன்ட் GK questions பார்க்கலாம். ஏதேனும் இரண்டு புள்ளிகளுக்கிடையே உள்ள தொலைவு பார்த்திங்கன்னா நீளம். நீளத்தினுடைய குறியீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா மீட்டர், ஸ்மால் எம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கிலோமீட்டர் அப்படிங்கிறது 1000 மீட்டர். காலத்தினுடைய எஸ்ஐ அலகு என்னன்னு பார்த்தீங்கன்னா வினாடி. பரப்பளவின் அலகு பார்த்தீங்கன்னா மீட்டர் ஸ்கொயர். ஒரு பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து நிறை. தானியங்கி வாகனங்கள் கடக்கும் தொலைவை கணக்கிடுவதற்கு பயன்படுத்தப்படும் கருவி பார்த்திங்கன்னா ஓடோமீட்டர். மெட்ரிக் முறை அலகுகள் அல்லது திட்ட அலகுகள் யாரால் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் வந்து பிரெஞ்சுக்காரர்கள். நீளத்தை அளக்க தற்காலத்தில் பயன்படும் அளவுகோல் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? ஆன்சர் வந்து வில்லியம் பெட்வெல். ஒரு ஈயின் இயக்கம் அல்லது மக்கள் நெருக்கம் மிகுந்த தெருவில் நடந்து செல்லும் மனிதர்களின் இயக்கம் பார்த்திங்கன்னா ஒழுங்கற்ற இயக்கம். பொறுத்துக பார்க்கலாம். விசை ஆன்சர் வந்து இயக்கம். வட்டப்பாதை இயக்கம் ஆன்சர் வந்து சுழற்சி இயக்கம். சீரற்ற இயக்கம் ஆன்சர் வந்து கூட்டு இயக்கம். கால ஒழுங்கற்ற இயக்கம் ஆன்சர் வந்து சீரான இயக்கம். தங்கத்தின் தூய்மை டேஷ் என்ற அலகால் குறிக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து காரட். எந்த முறையில் குடிப்பதற்கென நீரில் உள்ள மாசுக்கள் நீக்கப்பட்டு சுத்திகரிக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து எதிர் சவ்வூடு பரவல். மனித உடல் எடையில் சுமார் டேஷ் சதவீதம் வரை ரத்தம் உள்ளது. ஆன்சர் வந்து 7லேருந்து 8%. தண்டில் கணுவின் மேல் விரிந்த தட்டையான பசுமை நிறத்தில் தோன்றும் புற அமைப்பு பார்த்திங்கன்னா இலை. கீழ்கண்டவற்றுள் எவை நீரில் வாழும் தாவரம்? ஆன்சர் வந்து விக்டோரியா அமேசோனிகா. உலகின் மிக நீளமான நதி பார்த்திங்கன்னா நைல் நதி. இந்தியாவின் மிக நீளமான நதி எது பார்த்திங்கன்னா கங்கை. நைல் நதியின் நீளம் பார்த்திங்கன்னா 6650. கங்கை நதியினுடைய நீளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2525. உலகிற்கான ஆக்சிஜன் தேவையில் பாதியை கொடுப்பது எது பார்த்திங்கன்னா அமேசான் காடுகள். அமேசான் மலைக்காடுகள் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளன பார்த்திங்கன்னா தென் அமெரிக்கா. மணல் குன்றுகளால் ஆன மிகப்பெரிய இந்திய பாலைவனம் எது பார்த்திங்கன்னா தார் பாலைவனம். எந்த மாதத்தினுடைய முதல் திங்கட்கிழமை உலக வாழிட நாளாக அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து அக்டோபர். வளரும் பருவநிலையில் அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம் எது? ஆன்சர் வந்து மூங்கில். ஒரு செல் உயிரிக்கு எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் வந்து அமீபா. பாலைவன கப்பல் என அழைக்கப்படுவது பார்த்திங்கன்னா ஒட்டகம். கீழ்கண்டவற்றில் எந்த உயிரினம் எப்பொழுதும் நீர் அருந்துவதில்லை? ஆன்சர் வந்து கங்காரு எலி. தமிழ்நாட்டின் மாநில விலங்கு எது? ஆன்சர் வந்து வரையாடு. கார்போஹைட்ரேட்டை விட அதிக ஆற்றலை தரக்கூடியது எது? ஆன்சர் வந்து கொழுப்பு.
நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளினுடைய சீர்திருத்தங்களை நிறைவு செய்த நான்காவது மாநிலம் எது? ஆன்சர் வந்து மணிப்பூர். சி விஜில் 21 என்பது பின்வரும் எந்த நாட்டால் பயன்படுத்தப்படும் பாதுகாப்பு பயிற்சியாகும்? ஆன்சர் வந்து இந்தியா. சமீபத்தில் ஒன் பிளானட் சமிட் ஒரு கோள் உச்சி மாநாடு ஒன்றை நடத்திய நாடு எது பார்த்தீங்கன்னா பிரான்ஸ். வண்ணத்து பூச்சிகள் அதிகம் நிறைந்த பகுதி சூப்பர் ஹாட்ஸ்பாட் என்று அடையாளம் காணப்பட்டுள்ள சிறுவாணி மலைகள் தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து கோவை. வரி ஏய்ப்பு, வெளிநாட்டில் உள்ள ரகசிய சொத்துக்கள் மற்றும் பினாமி சொத்துக்கள் தொடர்பான இணையதளம் ஒன்றை தொடங்கியுள்ள அமைப்பு எது பார்த்தீங்கன்னா மத்திய நேரடி வரிகள் வாரியம். எந்த இந்திய மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசத்தில் உள்ள அனைத்து வக்ஃப் சொத்துகளையும் நில குறியீடுவதற்கு சிறுபான்மை விவகாரங்கள் அமைச்சகம் முடிவு செய்துள்ளது? ஆன்சர் வந்து புதுச்சேரி. ஊழல் புலனறிவு குறியீடு 2020இல், அதாவது கரப்ஷன் பெர்செப்ஷன்ஸ் இண்டெக்ஸ் 2020 இந்தியா எத்தனையாவது இடம் வகிக்கிறது? ஆன்சர் வந்து 86வது இடம் வகிக்கிறது. சமீபத்தில் ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் ACC தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? ஆன்சர் வந்து ஜெய்ஷா. நாட்டின் மிகப்பெரிய புத்தர் சிலை எங்கு அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் வந்து பீகார். 18 வயதுக்கு உட்பட்டோருக்கு வழங்கப்படும் மத்திய அரசின் பல் புரஸ்கார் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட சிறுமி பார்த்தீங்கன்னா பிரீத்தி சிங். வரலாறு என்ற சொல் கிரேக்க சொல்லான டேஷ் என்பதிலிருந்து பெறப்பட்டது. ஆன்சர் வந்து ஹிஸ்டோரியா. தம்மா என்பது எந்த மொழி சொல்? ஆன்சர் வந்து பிராகிருதம். தர்மா அப்படிங்கிறது என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறநெறி. The search for the India's last emperor என்னும் நூல் எந்த அரசர் குறித்த வரலாற்று ஆவண நூலாகும்? ஆன்சர் வந்து அசோகர். தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் பழக்கம் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் உள்ள சில கிராமங்களில் இன்றைக்கும் உள்ளது? ஆன்சர் வந்து நீலகிரி. ஆப்பிரிக்காவுக்கு வெளியே இடம்பெயர்ந்து உலகின் பல்வேறு பகுதிகளில் குடியேறியவர்கள் யார் பார்த்தீங்கன்னா ஹோமோசேபியன்ஸ். எந்த ஆண்டில் தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோ நகரங்களை அகழாய்வு செய்ய ஆரம்பித்தாங்க அப்படின்னா 1920. நாகரிகம் என்ற வார்த்தை பண்டைய டேஷ் மொழி வார்த்தையான சுவிஸ் என்பதிலிருந்து வந்தது. ஆன்சர் வந்து லத்தீன். இந்திய தொல்லியல் துறை யாருடைய உதவியுடன் நிறுவப்பட்டது? ஆன்சர் வந்து அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். இந்திய தொல்லியல் துறையினுடைய தலைமையகம் எங்கு உள்ளது? ஆன்சர் வந்து புதுடில்லி. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் எது பார்த்தீங்கன்னா செம்பு. எந்த நாட்டில் இன்றும் கொற்கை, வஞ்சி, தொண்டி, மாத்திரை, உரை, கூடல்கர் என்ற பெயர் கொண்ட இடங்கள் உள்ளன? ஆன்சர் வந்து பாகிஸ்தான். சிந்து சமவெளி மக்களுக்கு டேஷ் பயன் பற்றி தெரியாது. ஆன்சர் வந்து இரும்பு. சிந்து சமவெளி மக்கள் ஆபரணம் செய்ய எந்த நிற மணிக்கற்களை வந்து பயன்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு. முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் வந்து சுமேரியர்கள். உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எது? ஆன்சர் வந்து மெசபடோமியா. ரிக் வேதகால ஆரியர்கள் டேஷ் ஆவர். ஆன்சர் வந்து நாடோடிகள். ரிக் வேத காலத்தில் மக்கள் வாழ்ந்த இடம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப்.
கீழ்கண்டவற்றுள் மூத்தோர்களை கொண்ட மன்றம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து சபா. மக்கள் அனைவரையும் கொண்ட பொதுக்குழு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து சமிதி. நமது நாட்டினுடைய தேசிய குறிக்கோள் வாய்மையே வெல்லும் என்னும் டேஷிலிருந்து எடுக்கப்பட்டது. உபநிடதத்திலிருந்து எடுக்கப்பட்டது. வேத காலத்தில் என்ன விகிதத்தில் நிலவரி வசூலிக்கப்பட்டது? ஆன்சர் வந்து 1/6. ஆரியர்கள் எந்த பகுதியிலிருந்து வந்தாங்க அப்படி பார்த்தீங்கன்னா மத்திய ஆசியா. சமணம் டேஷ் தீர்த்தங்கரர்களை மையமாக கொண்டது. ஆன்சர் வந்து 24. சமண மதத்தினுடைய முதல் தீர்த்தங்கரர் யார் அப்படின்னா ரிஷபர். சமண மதத்தினுடைய கடைசி தீர்த்தங்கரர் யார் பார்த்தீங்கன்னா மகாவீரர். இப்பிரபஞ்சத்தை உருவாக்கியவர் கடவுள் என்பதை மறுக்கும் மதம் எது? ஆன்சர் வந்து சமணம். பிறப்பு மற்றும் இறப்பினுடைய சுழற்சியிலிருந்து விடுதலை பெறுவது எது பார்த்தீங்கன்னா மோட்சம். எந்த உயிரினத்தையும் துன்புறுத்தாமல் இருப்பது எது பார்த்தீங்கன்னா அகிம்சை. பௌத்த மதத்தை நிறுவியவர் யார்? ஆன்சர் வந்து சித்தார்த்தா. புத்தர் தனது எத்தனையாவது வயதில் அரண்மனையை விட்டு வெளியேறி துறவம் மேற்கொண்டார்? ஆன்சர் வந்து 29. சாக்கிய முனி என அழைக்கப்பட்டவர் யார் பார்த்தீங்கன்னா புத்தர். சடங்குகளையும் வேள்விகளையும் எதிர்த்தவர் யார் பார்த்தீங்கன்னா புத்தர். கீழ்கண்ட அரசர்களில் பௌத்தம் பரவுவதற்கு ஆதரவு அளிக்காத அரசர் யார் பார்த்தீங்கன்னா சந்திரகுப்தர். தமிழ்நாட்டில் டேஷ் புகழ்பெற்ற ஒரு பௌத்த மையமாகும். ஆன்சர் வந்து காஞ்சிபுரம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாபாய்.